பிரண்டை பொடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பிரண்டை பொடியை நம்ம க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம செய்யணும். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இதோட ஓரங்களில் இருக்கக்கூடிய இந்த நூல் மாதிரி இருக்கக்கூடியதை இதை நீங்கள் கத்தி வச்சு லேசாக சீவுனீங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் இதை உடச்சி வெ வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு பிரண்டை பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த பிரண்டை பொடி பண்ணுறதுக்கு காய வச்சு எடுத்ததை. அதுக்கு இது கூட கடலைப்பருப்பு, உடச்ச கடலை, அதுக்கப்புறம் உளுந்து, இதெல்லாம் பருப்பு வகைகள் நம்ம சேர்க்க போகிறது. அதுக்கப்புறம் காரத்துக்காக ஏழு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூட பெருங்காய கட்டி, அதுக்கப்புறம் முக்கியமான பொருளான நம்மளுடைய பிரண்டை. இப்போது ஒரு நல்ல பேனை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உளுந்தை பாதி வறுப்பட வறுத்துக்கோங்க. இது வறுத்ததுக்கு அப்புறமா கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய காய்ந்த மிளகாய், பெருங்காய கட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா ஓரளவுக்கு செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது செவந்து வ வந்ததுக்கு அப்புறமா நம்ம லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த உடச்ச கடலையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ண வேண்டாம். லைட்டாக நீங்கள் ரெண்டு கலர் கலர்னாவே போதும். அதுக்கப்புறம் இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு பேனில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த பிரண்டையை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து ஓரளவுக்கு நல்லா வருங்க. இது கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுபடட்டும். அதுக்கப்புறம் பத்து பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து இது நல்லா ஆறுற சமயத்தில் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் இதை மாற்றிக்கோங்க. மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா மிக்சர் ஜார் நல்லா காஞ்சிருக்கான்னு பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பொடியை நீங்கள் இட்லியோடு வச்சு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் சேர்த்து இல்லை நெய் சேர்த்து. அப்படி இல்லைன்னா சாதத்தோடு போட்டும் சாப்பிட்லாம். இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. Thank you, bye bye all.